வணக்கம், இது Aransei, நான் deva baskar. திமுக கூட்டணியை உடைக்கலாம் அப்படின்னு புரோக்கர்கள் நினைச்ச கனவுல மண்ணள்ளி ஒருத்தர் போட்டிருக்காரு. அடிக்கடி இந்த வேலையை வந்து புரோக்கர்கள் தொடர்ச்சியா செஞ்சுட்டே இருப்பாங்க. காங்கிரஸ் கட்சிக்கு வந்து திமுக கூட்டணியில் இருக்க பிடிக்கல, அவங்களுக்கு உரிய மதிப்பு மரியாதையும் அங்க கிடைக்கப்பெறது கிடையாது. விசிகாவுக்கு அங்க இருக்க பிடிக்கல, திருமாவுக்கு உரிய இடங்களை திமுக கொடுப்பதில்லை, இந்தியா கூட்டணி கொடுப்பது கிடையாது. இப்படி எல்லா கட்சிகளையும் அவங்க தொடர்ச்சியாக தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறாங்களே தவிர்த்து அந்த கட்சிக்கான உரிய அங்கீகாரத்தை கொடுக்க மறுக்கிறாங்கன்னு சொல்லி கூட்டணி கட்சிகள் திமுக விட்டு விலக போறாங்கன்ற ஒரு கட்டுக்கதையை தொடர்ச்சியாக அந்த பொய்யை வந்து திரும்ப திரும்ப மக்களிடையே புரோக்கர்கள் பரப்பிட்டு இருக்கிறத நம்ம பார்த்திருப்போம். அப்படி ஒரு கதை இப்ப ரீசெண்டா பரப்பப்பட்டு அது உச்சத்தை கூட அடைஞ்சதுன்னு சொல்லலாம். திமுக கூட்டணியிலிருந்து ஒரு முக்கியமான கட்சி வெளியே வரப்போது அந்த தலைவரே பேச ஆரம்பிச்சிட்டான்னு எல்லாரும் ரொம்ப சந்தோஷத்துல இருந்தாங்க. கடைசியா பார்த்தா அதுல மண்ணை அள்ளி அந்த கட்சியின் தலைவரே போட்டிருக்காரு. யார் அந்த தலைவர், நடந்த விஷயம் என்ன, இந்த விஷயத்தை நாம் எப்படி பார்க்கிறோம் அப்படின்னு தான் அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அந்த தலைவர் வேற யாரும் கிடையாது, தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் தான். திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளை சுட்டிக்காட்டி அவர் சமீபத்துல பேசுன நிறைய நேர்காணல்களை நீங்க பார்த்திருப்பீங்க, நிறைய விஷயங்களை பார்த்திருப்பீங்க. இதையெல்லாம் வைத்து வேல்முருகன் திமுக கூட்டணியிலிருந்து வெளியே வரப்போறாரு, முடிஞ்சது, அவர் வெளியே வந்து இன்னொரு அலையன்ஸை ஃபார்ம் பண்ண போறாரு. வேல்முருகன் வந்து பல நேர்காணலே சொன்னாரு, நான் வந்து டெல்லிக்கு போறதுக்கு பதிலாக இங்க பக்கத்துல இருக்கிற என்னுடைய அண்ணன்களை போய் நான் பார்ப்பேன், புது அலையன்ஸை உருவாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற அளவுல கூட pandey கிட்ட கொடுத்த நேர்காணல்ல அவர் தெரிவிச்சிருப்பாரு. ஸோ இப்படியான ஒரு பேட்டியை அவர் கொடுத்த பிறகு சும்மா இருப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. பயங்கரமா சந்தோஷமாயிட்டாங்க. வேல்முருகன் வெளியே வர போறாரு, திமுக கூட்டணி உடைய போது, இது உறுதி அப்படின்னு சந்தோஷத்துல இருக்கும்போது அதுல மண்ணை தூக்கி அண்ணன் வேல்முருகன் போட்டாரு. அது என்ன அப்படின்றத நான் பின்னாடி சொல்றேன், அந்த குரோனாலஜிக்கல் ஆர்டர்ல என்ன நடந்ததுன்றதை சொல்றேன். அதற்கு முன்னாடி திமுக கூட்டணி அப்படின்றது எவ்வளவு முக்கியமானது அப்படின்றது இங்க ரொம்ப நம்ம கண்டிப்பாக பேச வேண்டிய ஒரு விஷயம். 2019 இந்த கூட்டணி வந்து உருவாகுது. பாஜகவை ஆட்சி கட்டிலிருந்து அகற்றணும் அப்படின்ற ஒரே நோக்கத்துலதான் இந்த கூட்டணி உருவாக்கப்பட்டது. அதுதான் அந்த காமன் மினிமம் ப்ரோக்ராம். கிட்டத்தட்ட தமிழ்நாட்டினுடைய அரசியல் வரலாற்றுல ஒரு கூட்டணி இத்தனை ஆண்டு காலம் தொடர்ந்திருக்கான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அதுவும் கன்சிக்யூட்டிவ் வெற்றி. இன்னொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி அவர்களை 10 தோல்வி பழனிசாமின்னு சொல்ற அளவுக்கு அங்க ஒரு கொடூரமான தோல்வியை அதிமுக சந்திச்சிருக்கு. சந்திச்சு நிறைய குளறுபடிகள் அங்க பாமக டிராவல் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பாமக அதிமுக வந்து வெளியே போனாங்க. அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்து ட்ரை பண்ணாங்க. அதுக்கப்புறம் தனித்தனியா இப்ப இருக்காங்க. நிறைய கூட்டணி கட்சிகள் வெளியே போயிடுச்சு. எஸ்டிபிஐ உள்ள கொண்டு வந்தாங்க. இப்படி அந்த கூட்டணிக்கு ஒரு விஷன் அப்படின்றது எதுவுமே கிடையாது. அவங்களுக்கு திமுக வீழ்த்தணும், ஆன்டி dmk அப்படின்றதான் அவங்களுடைய லட்சியம். ஆனா திமுக கூட்டணிக்கு ஒரு லட்சியம் இருக்கு, அது பாஜகவை வீட்டுக்கு அனுப்பணும் அப்படின்ற அந்த ஒற்றை எஜெண்டால அந்த கூட்டணி உருவானது. அந்த கொள்கையினாலேயோ என்னவோ அந்த கொள்கையில இருக்கக்கூடிய அந்த உறுதித்தன்மையினாலதான் அந்த கூட்டணி இவ்வளவு ஆண்டு காலம் தமிழ்நாடு அரசியல் வரலாற்றுல ஒரு கூட்டணி இவ்வளவு ஸ்ட்ராங்காக தொடர்ச்சியாக இந்த புரோக்கர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு பொய்யை அல்லது அந்த கூட்டணி கட்சிகளை உடைப்பதற்கான வேலையை, கொளுத்தி போடக்கூடிய வேலையை, இங்க ஒண்ணு சொல்றது, மாத்தி ஒண்ணு சொல்றது, அங்க பிரச்சனைன்னு சொல்றது, thiruma கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு, thiruma வேற வழி இல்லாம இருக்காரு, அதிமுக கூட்டணி வந்தா அவ்வளவு கிடைக்கும், thiruma அங்க 4 சீட்டு வாங்குறாருன்னா அதிமுக வந்தா 12 சீட்டு வாங்கலான்னு இப்படி தொடர்ச்சியாக அவர்கள் பேசக்கூடிய கருத்துக்கள் எல்லாம் ஏதோ ஒரு வகையில் அந்த கூட்டணியை டேமேஜ் பண்ணுவதற்கான வேலை கண்டினியூஸா பண்ணிட்டே இருந்தாங்க. அவர்கள் அதிமுகவால அல்லது பாஜகவால இயக்கப்படுறாங்கன்றதான் நம்மளுடைய வெளிப்படையான குற்றச்சாட்டு. அவருடைய நோக்கம் அப்படின்றது திமுகவை காலி பண்ணணும், இந்தியா அலையன்ஸை காலி பண்ணணும், அதிமுக அவங்களை கொண்டுட்டு வரணும். அதுதான் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டா அப்படின்றது. அதற்காக தொடர்ச்சியாக அங்க இருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை சொல்றது, கம்யூனிஸ்டுகள் சோரம் போயிட்டாங்க, கம்யூனிஸ்டுகள் வந்து இன்னைக்கு வேலை பார்க்கறது கிடையாது, அவங்க வந்து திமுகவினோட அடிமைகளாக எல்லா கூட்டணி கட்சிகளும் மாறிடுச்சுன்னு உண்மைக்கு புறமான கருத்துக்களை தொடர்ச்சியாக மக்களிடையே பரப்பிட்டு இருக்காங்க. ஒரு எம்பாரஸ்மெண்ட்டை அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு தொடர்ச்சியாக உருவாக்குற வேலையை செய்தாங்க. அது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு அதிமுக பாஜகவுக்கு ஃபேவரா. இன்னொரு பக்கம் நம்ம பனையூர் தளபதி அவர்கள், அவர் வந்து ஆட்டம் பாம் நான் வந்து வச்சிருக்கேன், ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு, அவர் ஆட்சியை பிடிக்க போறேன்னு அவர் முடிவு பண்ணிட்டாரு. அவர் பிடிக்க போற அந்த ஆட்சியில கூட்டணி கட்சிங்கெல்லாம் வந்தீங்கன்னா உங்களுக்கு நான் அதிகாரத்துல வந்து பங்கு தரேன், நான் வந்து கேபினட் போஸ்டிங்லாம் தரேன் நான் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு அழைப்பு கொடுத்தாரு. So on the whole project வந்து என்ன அப்படின்னா, இந்தியா அலையன்ஸ் திமுக கூட்டணியை உடைக்கணும், அங்க இருக்கக்கூடிய கட்சிகளை வீட்டுக்கு கொண்டு வரணும். பாஜக பிரச்சனை கிடையாது, பாஜக நம்ம இன்னொரு நாள் பாத்துக்கலாம், எப்படி வேணா பாத்துக்கலாம், எதிர்த்துக்கலாம். தமிழ்நாட்டுல பாஜக வராது, தமிழ்நாட்டுல பாஜக கால் வைப்பதற்கு சாத்தியமே கிடையாது. இங்க திமுக ஆட்சியில இருக்கு, திமுகவை வீட்டுக்கு அனுப்பணும். திமுக அலையன்ஸை உடைக்கிறதன் வழியாக திமுகவை ஆட்சி கட்டிலிருந்து அகற்றி அதிமுகவை உட்கார வைக்கணும் அப்படின்றதுதான் ஒட்டுமொத்த பிளானாக இருந்தது. இது பல ஆங்கிள் ட்ரை பண்ணாங்க. ஒரு பக்கம் விசிகல aadhav arjuna அவர் மூலமாக பல்வேறு முயற்சிகள் நடந்தது. அவர் என்னென்னமோ வந்து பேசி பார்த்தாரு. தொடர்ச்சியாக அந்த தலைமைக்கு ஒரு மிகப்பெரிய எம்பாரஸ்மெண்ட்டை அவருடைய பேட்டியின் வாயிலாக, அவருடைய அறிக்கைகளின் வாயிலாக, அவருடைய செயல்பாடுகளின் வாயிலாக கண்டினியூஸா ஏற்படுத்திட்டே இருந்தாரு. அண்ட் ஒரு பாயிண்ட்ல அவர் அந்த கட்சியில இருந்து விலகி வெளியே போயிட்டாரு. இப்ப இன்னொரு பக்கம் கம்யூனிஸ்ட் கட்சிகளை, காங்கிரஸ் கட்சிகளை, இப்படி பல கட்சிகளுக்கு வந்து ஒரு எம்பாரஸ்மெண்ட்ஸை ஏற்படுத்தக்கூடிய வேலைகளை வந்து இந்த புரோக்கர்கள் எல்லாம் பண்ணிட்டு இருந்த சூழல தான் ஒரு அரிய வாய்ப்பாக ஒரு விஷயம் கிடைச்சது. அது என்ன அப்படின்னா, அந்த கூட்டணியிலே இருக்கக்கூடிய அண்ணன் வேல்முருகன் மிக கடுமையான குற்றச்சாட்டுகளை திமுக தலைமை நோக்கி முன் வச்சாரு. குறிப்பாக வன்னியர் இடஒதுக்கீடு தொடங்கி இந்த இடஒதுக்கீடை ஏன் அரசு எடுக்க மறுக்கிறாங்க, பாமகவினுடைய குற்றச்சாட்டுலேயே நியாயம் இருக்கு, தமிழக அரசு நினைச்சா சில விஷயங்களை பண்ண முடியும், அதை கூட ஏன் பண்ண மறுக்கிறாங்க? ஏன்னா இன்னைக்கு நான் திரும்ப வாக்கு கேட்கறதுக்கு போராடினா என்ன கேட்கறாங்க மக்கள், எங்க எங்களுக்கான இடஒதுக்கீடு எங்கன்ற கேள்வி கேட்கறாங்க, அது நடக்க மாட்டேங்குது. கூட்டணி வைக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் என்ன வாவான்னு கூப்பிட்டு இன்னைக்கு வந்து சட்டமன்றத்துல பேசுறதுக்கே என்ன வந்து அவ்வளவு நான் கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கு. அமைச்சர்கள் வந்து என்ன ஒரு மாதிரி ட்ரீட் பண்றாங்க, அமைச்சர் ஆயிட்டேன்னு சொல்லிட்டு என்ன மதிக்காத அளவுல ட்ரீட் பண்றாங்க. தமிழ்நாட்டுல அதிகாரிகளுடைய கட்டுப்பாட்டுல தமிழ்நாடு அரசு இருக்கு. முதலமைச்சர் கூட என்னால சந்திக்க முடியல, என்னால ரீச் அவுட் பண்ண முடியல. தொடர்ச்சியாக ஒரு 4-5 அதிகாரிகள் தமிழ்நாட்டை கட்டுப்படுத்துறாங்க, அவங்க ஆட்சியை நடத்திட்டு இருக்காங்க. வடவர் ஆதிக்கம் தமிழ்நாட்டுல அதிகமாக இருக்கு. தமிழ்நாடு அரசு நடத்தக்கூடிய விஷயங்கள்ல வட இந்திய அதிகாரிகள் வந்து உட்கார்ந்துருக்காங்க. அப்போ இதற்கெல்லாமா நாங்க வந்து கஷ்டப்பட்டு திமுக ஆட்சியை நாங்கள் கொண்டு வந்தோம், திமுக கூட்டணிக்காக நாங்கள் வேலை செஞ்சோம். எங்களுக்கு வந்து அந்த ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம் பாஜக வரக்கூடாது அப்படின்றதுலதான் நாங்கள் உடன்பட்டு உள்ள வந்தோம். பட் இதெல்லாம் பண்றீங்க அப்படின்னா இப்ப எங்களுக்கான குரல் அப்படின்றது என்ன? நாங்க சொல்றதை எதையுமே கேட்க மாட்டீங்களா? ஒரு பக்கம் பரந்தூர் விமான நிலையம் வருது, இந்த மாதிரியான இஷ்யூஸ்ல நாங்கள் அதுக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்திருக்கோம். பட் இதை தொடர்ச்சியாக அரசு வந்து கண்டுக்க மாட்டாங்க, திமுக கூட்டணி நாங்கள் கேட்டு கேட்டு பார்த்துட்டோம், எதுவும் கண்டுக்க மாட்டாங்க, அதனால நான் வெளிப்படையா வந்து பேசுறேன். அவர் வந்து வெளிப்படையாக பல நேர்காணல்கள் கொடுக்க ஆரம்பிச்சாரு. குறிப்பாக பாண்டேவா இருக்கலாம், மாதேஷா இருக்கலாம், இவங்க எல்லாம் போய் வெளிப்படையாக அவருடைய கருத்தெல்லாம் சொன்னாரு. மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள்ல கூட வந்து அவருடைய கருத்துக்களை ரொம்ப தீர்க்கமாக முன் வச்சாரு. அவர் பேசுனதுல நமக்கே கூட தோணுச்சு, ஓகே அவர் வந்து it is almost time, அந்த கூட்டணி வந்து முடியறதுக்கான டைம் வந்துருச்சு போல, அண்ணன் வேல்முருகன் வந்து கிளம்ப போறார் அப்படின்றதுதான் அவரே கொடுத்த பிம்பமாக இருந்தது. அவருடைய குற்றச்சாட்டுகள் தொடர்ச்சியாக அரசின் மீது மிக தீர்க்கமாக முன் வச்சுட்டே இருந்தாரு. அண்ட் அது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான விஷயத்தை தெரிவிச்சிருந்தாரு. அது என்ன அப்படின்னா, அவர் யார் கூட அடுத்த கூட்டணி வைக்க போறேன், அதிமுக கூட வைக்க போறேனா அல்லது காங்கிரஸ் bjp கூட யார் கூட வைக்க போறேன், திமுக கூட இருந்து வெளியே போனான்ற அந்த விஷயத்தையும் பேச ஆரம்பிச்சிட்டாரு. நான் வந்து தேசிய கட்சிகள்லாம் நம்ப மாட்டேன், நான் காங்கிரஸ்லாம் போய் கேட்க போறதில்ல, பாஜகலாம் போய் கேட்க போறதில்ல, இங்கேருந்து டெல்லிக்கு போறதுக்கு பதிலாக பக்கத்துல யார் இருக்காங்களோ அவங்கள்ட்ட போய் பேசுவேன், திருமாவளவன்ட்ட பேசுவேன், அண்ணன்ட்ட, சீமான்லாம் சேர்ந்து இவங்கெல்லாம் திராவிட கட்சியில் இல்லாத ஒரு கூட்டணி உருவாக்க போறாங்களான்ற அளவுல ஒரு பக்கம் பேசப்பட்டுச்சு. இன்னொரு பக்கம் அண்ணன் வேல்முருகன் வெளிப்படையாக பேசிட்டாங்க. அண்ணன் வேல்முருகன் வந்து அவருடைய கருத்தை திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய அந்த பிரச்சனையை இப்படி சகிச்சுக்க முடியாம அந்த கூட்டணியில டிராவல் பண்றாங்க, அந்த பொறுமையில வந்து வெளியே சொல்லிட்டாரு. ஆனா மத்த கூட்டணி கட்சி தலைவர்கள் எதுவும் யாரும் இனிமே பேசாம இருக்காங்க, சொல்லாம இருக்காங்க. இன்னைக்கு வேல்முருகன் வெளியே வந்துட்டாரு அப்படின்னா அவர் பூனைக்கு மணி கட்டுற மாதிரி முதல்ல திமுக கூட்டணிக்குள்ள என்ன நடக்குதுன்றதை வெளியே வந்து சொல்லிட்டாரு. அடுத்து ஒரு ஒரு கட்சி தலைவர்களாக வந்து சொல்ல போறாங்க. மொத்தமாக கூட்டணி கார்ட்ஸ் வந்து அப்படியே சுக்குநூறா உடைய போது, திமுக கூட்டணி உடைய போதுன்ற சந்தோஷத்துல புரோக்கர்கள் எல்லாரும் குதூகலிச்சுட்டு இருக்கிற வேலையில சமீபத்துல ஒரு கூட்டம் அன்பில் மகேஷ் அவர்கள் கலந்து கொள்றாங்க, அமைச்சர். அந்த கூட்டத்துல பேசும்பொழுது அண்ணன் அது எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு முடிவு கட்டிட்டாரு. அண்ணன் வேல்முருகன், நான் வந்து பேசுனதை பார்த்து எல்லாம் கூட்டணில இருந்து போறேன், அதை பண்ண போறேன், இதை பண்ண போறேன்னு சொல்றாங்க. நான் வளர்த்த கட்சி திமுக, எங்களோட குடும்பம் திமுக, அங்கிருந்து நான் எப்படி வெளியே போவேன்? பாசிச பாஜக ஆட்சி ஒழிக்கிற வரைக்கும் அந்த கூட்டணியில இருந்து நாங்க வெளியெல்லாம் போக மாட்டோம். அது ஒரு குடும்பத்துல சில முரண்பாடுகள் இருக்கும், அந்த முரண்பாடுகளை கேள்விகளாக முன்வைப்போம். அதனால என்ன குடும்பத்தோட போறோம்னு அர்த்தமா? அப்படிலாம் எதுவும் கிடையாது. எங்களுக்கு சில முரண்பாடுகள் இருந்தது, அதை ஊடகங்கள்ட்ட சொன்னேன், அவ்வளவுதான். அதை தாண்டி நான் வந்து கூட்டணி கட்சியில இருந்து வெளியே போக போறேன், கூட்டணியில இதெல்லாம் வெளியெல்லாம் போக மாட்டேன்ற கருத்தை வந்து உறுதி செஞ்சிருக்கார். திமுக கூட்டணியில இருந்து வேல்முருகன் விலகி போறாரு, முதல்ல போறது அவர் தான், அடுத்து வரிசையாக திரும்ப வருவாரு, இடதுசாரிகள் வருவாங்க, காங்கிரஸ் வரும், மதிமுக வரும், அப்படியே இவங்களை அலேக்கா தூக்கிட்டு போயிட்டு அதிமுக கூட்டணியில இணைச்சிடலாம், இல்ல தனியா அவங்கள ஒரு அலைன்ஸ் ஃபார்ம் பண்ண வச்சு திமுக கூட்டணியை காலி பண்ணிடலாம், இந்தியா அலைன்ஸை காலி பண்ணிடலாம்னு ஒரு மாபெரும் கனவை புரோக்கர்கள் கண்டு கொண்டிருந்தாங்க. அந்த கனவு லைட்டா தூபம் போடுற மாதிரி அண்ணன் வேல்முருகனுடைய பேட்டிகள் எல்லாம் இருந்தோம்னா அவங்க ரொம்ப குதூகலமாய் இது நடக்க போகுதுன்ற சந்தோஷத்துல இருந்தாங்க. பார்த்தா அண்ணனே வந்து இந்த களவாணி படத்துல வந்து பொண்ணை தூக்கிட்டு வந்த அப்புறம் அந்த வில்லனை வந்து ஹீரோட ஃபேமிலி வந்து அட்டாக் பண்ணுவாங்க. அப்போ விமலையன் தடுத்து நிப்பாரு, யாரா என் மச்சான் வெட்ட வந்ததுன்ற மாதிரி அப்படியே ஒண்ணுக்குள்ள ஒன்னா ஆடிடுவாங்க. அந்த மாதிரி அப்படியே அண்ணன் பிளேட்டை திருப்பி போட்டு கிளைமேக்ஸ்ல டோட்டலா கதையை மாத்திட்டாரு. ஸோ புரோக்கர்களுடைய தொடர் கனவு தொடர்ச்சியாக திமுக கூட்டணியிலிருந்து யாரையாவது உருவலாம், வெளியே கொண்டு வரலான்ற அந்த கனவுல மண்ணு விழுந்திருக்கு. ஆனா இதற்கப்புறமும் அவங்களுடைய குரல் வந்து அடங்காது. இதுக்கு நடுவில் வந்து ஒரு முக்கியமான கேரக்டர் மறந்துட்டேன். அது வந்து நாம் தமிழர் கட்சி ரொம்ப ஜாலியாயிட்டாங்க. புரோக்கர்கள்லாம் ஒரு பக்கம் ஜாலியா இருக்க, நாம் தமிழர் கட்சியும் செம ஜாலியாயிடுச்சு. பரவாயில்ல, வேல்முருகன் வர போறாரு, வந்தோரம் முடிஞ்சு திமுக காலி பண்ணிடலான்னு ரொம்ப குதூகலத்துல இருந்தாங்க. அவங்க தான் பயங்கரமா அட்டாக் பண்ணிருந்தாங்க வேல்முருகன் அண்ணனை. அவர் வந்து திமுக இருந்து வெளியே வரேன்னு சொன்னோன்னா உடனே பயங்கர சந்தோஷமாயி அது ஆதரிச்சு பல்வேறு ட்வீட்டுகளும் பல்வேறு கருத்துகளையும் பதிவு செஞ்சுட்டு இருந்தாங்க. அவர் திரும்ப இப்படி அலேக்கா திருப்பினோன்னா டப்புன்னு டென்ஷன் ஆயிட்டாங்க. இவர் வந்து இப்படிதான், நம்பவே கூடாது, நம்பினா இப்படிதான் ஆகணும்னு அவங்களும் ஒரு பக்கம் மொக்க வாங்கிட்டு போயிட்டாங்க. ஸோ அவர்களுடைய தொடர் கனவுல மீண்டும் மண் விழுந்திருக்கிறது. ஆனால் அவர்கள் இதற்கப்புறமும் அதை தொடர்ந்து கொண்டு தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய அசைன்மெண்ட் அல்லது அஜெண்டா அப்படின்றது இதுதான். திமுக கூட்டணியை உடைக்கணும், திமுகவை பலவீனப்படுத்தணும், இந்தியா கூட்டணியை உடைக்கணும் அப்படின்றத அவங்களுடைய எண்ணம். அது நிறைவேறுமா இல்லையான்றதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றத கமெண்ட்ல போடுங்க. மற்ற நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.